மனைவியின் மனக்குமுறல். இதை சில நிமிடங்கள் ஒதுக்கி படித்து விடுங்கள். ஒரு முதியோரின் டைரியில் எழுதியிருந்த உண்மை கதை. திருமணமாகி முப்பத்தஞ்சு வருடங்கள். அவருக்கு அறுபத்தோரு வயது. கடந்த மாதம் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு சாவகாசமாக இருக்கிறார். வேலை நாட்களில் காலை மற்றும் இரவு நேரங்களில்தான் மனைவியை பார்ப்பார். ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி. ஞாயிற்றுக்கிழமை கூட அங்கே இங்கே என சென்று விடுவது. கடுமையாக உழைத்து குடும்பத்தை பார்த்தார். இப்போதுதான் ஆற அமர பொறுமையாக உட்கார்ந்து மனைவியுடன் பேச முடிகிறது. வீட்டில் எது எங்கே இருக்கு என அறிய முடிகிறது. வீட்டு வராந்தாவில் உட்கார்ந்திருந்தவர் மனைவியை கூப்பிட்டார். மனைவி இவரை விட எட்டு வயது இளமையானவர். அதனால் ஐம்பத்தி ரெண்டு வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தார். வந்து பக்கத்தில் நின்றவர் கூப்பிட்டீங்களா என கேட்டார். ஆமாம் ஆமாம், வா உட்காரு. உன் கூட மனசை விட்டு பேசி எவ்வளவு காலமாச்சு. அவரும் உட்கார கையை பற்றி ஏதோ பேச வந்தவர் அவர் கை சொரசொரப்பாக இருக்க அவளின் உள்ளங்கையை திருப்பி பார்த்தார். முகங்கள் சுருங்கியது. கண்கள் கலங்கியது. அம்மு, என்னது இது? கை பூரா வெட்டுக்காயமாக இருக்கே, நகம் கூட வெடிச்சிருக்கே, ஒரே தழும்பாக இருக்கு, என்னது? நீ என்னை திருமணம் செய்து வரும்போது பட்டு மாதிரி இருந்தாயே என கேட்டார். உன் கை பளபளப்பாக வலுவலுப்பாக இருந்ததே என நிமிர்ந்தார். அவள் மெல்லிய சிரிப்புடன், நான் இதை என்னவென்று சொல்ல? முப்பத்தஞ்சு வருஷத்தில் சமையலில் எண்ணெய் தெரிச்சதா இருக்கலாம், காய்கறி நறுக்கும்போது அருவாள் கத்தி கீறி இருக்கலாம், அடுப்பில் இருந்து பாத்திரம் இறக்கும்போது சூடு பட்டிருக்கலாம், இப்படி ஏதேதோ நடந்திருக்கும் என்றாள். மெல்லிய கோடாய் அவளின் கண்களின் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது. என்ன அம்மு சொல்கிறாய்? அது என்ன கையின் மேலே அவ்வளோ பெரிய தீக்காயம் மாதிரி என்று அதிர்ந்தார். நீங்கள் என்ன வண்டியில் உள்ள கவரை எடுத்து வா என நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? நானும் எடுத்து வரப்போனேன். கவர் கீழே விழ நான் எடுக்கும்போது உங்கள் வண்டி சைலன்சர் சுட்டுடுச்சு. அப்போ தானே வந்தீங்க, அதான் சூடாக இருந்தது என்றாள். இது என்ன குழந்தையாட்டம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அம்மு. நான் சொல்லலை தாங்க.
எந்த காயத்தையும் நான் சொல்லலைங்க. அப்போ நான் சொன்னால் கூட நீங்கள் என்னையே தானே திட்டுவீங்க, பொறுப்பு இல்லையா, பார்த்து நடக்க மாட்டியா என என்றாள். என் கண்களில் கூட படவில்லையே அம்மு இதெல்லாம் என்றார் வலி நிறைந்த குரலில். என்னை நீங்கள் அருகில் சந்திக்கிறதே இரவு இருட்டில் தானே, அது கூட சில நிமிடம்தான். அப்போ எப்படிங்க என் உடல் காயங்கள் உங்களுக்கு தெரியும் என்றாள். அம்மு, அப்படி நினைக்காதே. நமக்காகத்தானே நான் இப்படி ஓடாய் உழைத்தேன், பசங்களை படிக்க வைத்து வெளிநாட்டுக்கு அனுப்பினேன், உன்னையும் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டேன் என்றார். உடல் காயங்களே உங்கள் கண்ணுக்கு இப்போ தான் தெரியுது, என் மனக்காயங்கள் உங்களுக்கு எப்போவுமே தெரியாதுங்க. என்னை மன்னிச்சிடு அம்மு. பணம் சேர்க்கும் பரபரப்பில் இயந்திரமாக இருந்து விட்டேன் என்று அவளின் கையை மெதுவாக அழுத்தினார். எனக்கு ஒரு ஆசைங்க, அதை இப்போவாது கேட்க முடியுமா என்றாள் குரல் சுருதி குறைவாக. கேளு அம்மு என்றார். நாம் திருமணமான புதிதில் சில நாட்கள் நான் உங்கள் மடியிலையும் நீங்கள் என் மடியிலையும் தலை வைத்து படுத்திருக்கோம். அப்புறம் முப்பத்தஞ்சு வருஷமாக தலையணையில் தான் நான் தலை வைத்து படுத்திருக்கிறோம். இப்போது உங்கள் மடியில் கொஞ்சம் தலை வைத்து படுத்துக்கவா என அம்மு கேட்க அவருக்கும் அம்முவுக்கும் கண்கள் கலங்கியே விட்டது. அவளை அணைத்து தன் மடியில் படுக்க வைத்தவர் குழந்தையைப் போல் அவளை பார்த்தார். மனசு நிறைய பாசம் அன்பு இருந்தாலும் அதை ஆண்களுக்கு வெளிப்படுத்த தெரிவதில்லை, அதற்கான நேரம் வரும் வரை. இதே போல்தான் பெரும்பாலும் எல்லா பெண்களின் வாழ்வும். திருமணமாகும்போது இருந்த மென்மையை அவர்களின் கை மட்டுமல்ல, உடலும் மனமும் கூட இழந்து மரத்து போகிறது. எத்தனை கணவன்மார் மனைவிக்கு நேரம் ஒதுக்கி அவளை மனக்குறைகளை கேட்கிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள்? ஒருவரும் இல்லை. ஆண்களே, உங்கள் மனைவியின் கையை பிடித்து பாருங்கள், எத்தனை கீறல்கள் காயங்கள் இருக்கும் என. இவை ஏன் வந்தது என கேளுங்கள், அவர்களின் மனக்காயம் வெளிவரும். இல்லை இல்லை, அவர்களின் மனக்குமுறல் வெளியே வரும்.